பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை நகராட்சியில் தீர்மான நிறைவேற்றியது பணி ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும். அரசியல் கட்சியினர் நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். கரூர் மாவட்டம் குளித்தலை நகராட்சியில் பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற நகர மன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி 50 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வந்த காவிரி நகர் வளைவை மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் கருணாநிதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் கடந்த 70 ஆண்டுகளுக்கு மேலாகவும் இருந்து வந்த காந்தி சிலை மற்றும் சங்கு ஊது தூணையும் அகற்றிட நகராட்சி நிர்வாகம் முடிவு செய்தது. இதில் முதல் கட்டமாக காவிரி நகர் வளைவு மற்றும் சங்கு ஊதும் தூண் கட்டிடம் அகற்றும் பணி நடந்தது. இதில் காவிரி நகர் வளைவு முழுவதுமாக அடியுடன் அகற்றப்பட்டது. சங்கு ஊதும் தூண் கட்டிடம் பகுதி மட்டும் அகற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் இன்று மதியம் குளித்தலை நகராட்சி ஆணையர் நந்தகுமாரிடம் குளித்தலை வட்டார காங்கிரஸ் தலைவர் சீத ஆறுமுகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய செயலாளர் முத்துச்செல்வன், விடுதலை சிறுத்தை கட்சி பொறுப்பாளர் காமராஜ் மற்றும் இந்திய காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் இன்ஜினியர் குளித்தலை பிரபாகரன் ஆகியோர்கள் கோரிக்கை மனு அளித்தனர். அந்த கோரிக்கை மனுவில் குளித்தலை நகராட்சி தீர்மானத்தின் அடிப்படையிலும் குளித்தலை வட்டாட்சியர் தலைமையில் நடைபெற்ற அனைத்து கட்சி திமுக நீங்களாக கூட்டத்தில் தீர்மானத்தின் அடிப்படையில் சங்கு ஊதும் தூண் கட்டிடம் மற்றும் அதன் அருகில் உள்ள ஆக்கிரமிப்புகளை முற்றிலும் அகற்றி நகராட்சி சொத்துக்களை பாதுகாத்து போக்குவரத்துக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறுகளை முற்றிலும் அகற்றும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் என்று அந்த கோரிக்கை மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போது நகராட்சி ஆணையர் நந்தகுமார் இந்த கோரிக்கை பெரியவங்க கையில் இருக்கிறது, பெரியவங்க முடிவு செய்வாங்க என்று அவர் கூறினார். குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன்.